Hey எல்லாருக்கும் வணக்கம் அண்ட் welcome back. இது சபரிமலை வாக்ஸோட episode 4. இந்த எபிசோட்ல என்ன பார்க்க போறோம்னா, பம்பையிலேருந்து சன்னிதானம் போகிறது தான் பார்க்க போகிறோம். அதெல்லாம் நடுவில் என்ன நடக்குதா இந்த எபிசோடு, வாங்க கண்டினியூ பண்ணலாம். நம்ம கூட பார்த்தீங்கன்னா பிரேம் சாமி இருக்காரு. இவ்வளோ நேரம் கேமரா பிடிச்சிருந்த அவரு தான். நவீன் சாமி,
இவ்வளவு நேரம் அந்த கேமரா பிடிக்க எவ்வளவு பிரச்சனை இல்லை.
சந்தோஷ், அசோக் குமார் சாமி, பேரே மாத்தி சொல்றேன். நம்ம தேவாசாமி தலைவரால தான் எப்பவுமே லேட்டு. இதோ நம்ம கன்னிசாமி, இது பாருங்க கோபிசாமி மாஸ்க் எல்லாம் போட்டுனுங்கிறார் கொரோனா வரப்போகுதுன்னு. இங்க ஒரு சாமி, சாமி உங்க பேரு?
வேல்முருகன்.
வேல்முருகன் சாமி. எத்தனை
லாஸ்ட்ல ஃபர்ஸ்ட் 14வது வருஷம் வர்றது.
14வது வருஷமா? ஓகே. பாருங்க கூட்டம் எவ்வளவு கூட்டம் நிக்கிறேன்னு. இன்னும் பம்பையில அந்த கோயில்கிட்டே இன்னும் போல, கணபதி கோயில்கிட்டே அதான் இவ்வளவு கூட்டமா இருந்தது. நாங்க குளிக்க வரும்போது எல்லாமே பாத்தீங்கன்னா ஃப்ரீயா தான் இருந்தது. இப்போ செம்ம கூட்டம். இப்போ ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க, லாக் போட்டு வச்சிருக்காங்க, லாக் போட்டு வச்சிருக்காங்க. ஓகே, நம்ம போயிட்டு கணபதி டெம்பிளால போய் நம்ம சந்திக்கலாம் ஏறும்போது. பாய்.
பாலபிஷேகம், நெய்யபிஷேகம், மலரபிஷேகம், தேனபிஷேகம், சந்தனபிஷேகம், அவலும் மலரும், முத்திரை தேங்காய், கற்பூர தீபம், காணி பொன்னும்.
ஆஃப்டர் லாங் டைம் நம்ம கன்னிமலை கணபதி நோக்கி போயிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 1 hour பம்பால வெயிட் பண்ணோம். இப்பதான் போயிட்டு இருக்கோம். சரியான queue பம்பால. கன்னிமலை கணபதிக்கு வந்துட்டோம்.
வாடா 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 வாடா.
அந்த சைடு தான் நம்ம ஆன்லைன் தரிசனத்துக்கு போகணும். போ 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 வா வா வா. மாநில சீட்டு.
சுவாமியே சரணமையப்பா. இந்த சைடு போனா சின்ன பாதை இல்ல, சாமி மாதிரி போயிருக்காங்க. சின்ன பாதை ஆரம்பிக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டோலி சர்வீஸ். அந்த டோலி சர்வீஸ் பாத்தீங்கன்னா 6500 ரூபாய் அந்த டோலி சர்வீஸ்க்கு. இருங்க, நான் பந்தளத்து மகாராஜா ஐயப்பனோட அவங்க அப்பா அவரோட கருவை இதை காமிக்கிறேன். பந்தளத்து மகாராஜா ஐயப்பனோட அப்பா, ஐயப்பன் அப்பா, ஐயப்பன் கையில பாரு பந்தளத்து அப்பா. இதான் பாத்தீங்கன்னா டோலி சர்வீஸ். இந்த டோலி சர்வீஸ் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6500. நம்ம வந்து சபரிமலை போயிட்டு வந்துட்டு அப்புறம் இந்த கடையில தான் தேங்காய் என்னது இளநீர் குடிப்போம். அவ்வளோ ரிஃப்ரெஷ்மெண்ட்டாக இருக்கும். இது பாருங்க, லோடு லோடாக வருது பாருங்க இளநீ. பெரிய பாதை முடிச்சு சின்ன பாதை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஃபர்ஸ்டெல்லாம் இந்த மாதிரி தான் இருக்கு. ஃபர்ஸ்டெல்லாம் கல் மண்ணு அப்படி இருக்கும். இப்ப எல்லாம் இந்த மாதிரி கல் போட்டு வச்சிருக்கிறதுனால ஈஸியா இருக்கு எல்லாம் ஏறுறதுக்கும். பக்காவா போயிடலாம். கன்னிசாமி, உங்களோட ஜேர்னி எப்படி இருந்தது?
ஜாலியாலாம் இல்லை. போயா கால் வலி.
சாமி ரொம்ப கால் வலி போல இருக்குது. ஏன்னா கால் எல்லாம் ரொம்ப குத்திக்கிச்சு. எல்லாம் நம்ம சாமி தான். இது பாத்தீங்கன்னா episode 4. ஏற்கனவே 3 episode வந்திருக்கும். நீங்க அதை பார்க்கலாம். நான் டிஸ்கிரிப்ஷன்ல கமெண்ட் செக்ஷன், ஐ பட்டன் எல்லா இடத்துலையுமே நான் லிங்க் தரேன், போய் செக் பண்ணி பாருங்க. பெரிய வழி பாதை வழியா நம்ம வந்து சபரிமலை ஐயப்பனை வந்து தரிசிக்கிறதுக்கு போயிட்டு இருந்தோம். இது வந்து இப்போ சின்ன வழி பாதை ஏறிட்டு இருக்கிறதுனால இந்த வீடியோ 3 வீடியோ பார்த்தீங்கன்னா பெருவழி பாதை நடந்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் 3 வீடியோவில் போட்டிருக்கேன். போய் செக் பண்ணி பாருங்க. இப்போதான் நீலிமலை பாட்டம்ல இருக்கும். இப்போ அங்கே என்ன டூரிஸ்ட் பார்த்தீங்கன்னா கூண்டுல போடுறேன்றாங்க. பார்ப்போம், கூண்டுல போடுறோமா இல்லை அப்படியே எஸ்கேப் ஆகிட்டு போகிறோமான்னு. இன்னைக்கு 11 மணிக்குள்ள நம்ம சாமியை தரிசிக்கணும். 11 மணிக்கெல்லாம் நட சாத்திடுவாங்க. அதுக்குள்ளே போய் சாமியை தரிசிக்க முடியுதா பார்க்கலாம்.
கூடி வந்துருக்கணும். அப்படி இல்லைன்னா சொல்லு.
இதோ இதெல்லாம் டோலி சர்வீஸு. இந்த சர்வீஸ்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பர்சனுக்கு லிஃப்ட் பண்ணிட்டு போகிறதுக்கு 6500 ருபீஸ். அப்பு மட்டும் அப் டவுன் சேர்த்து பண்ணோம்னா 13,000, 13,000 ரூபாய் வரும். மேலே கீழே ரெண்டு வழி பண்ணுறது. மேலே மட்டும் போதும்னா 6500 ருபீஸ்.
6500.
ஆமாம், ஆபியஸ் நீளமான டாப் வந்துட்டோம். சரியான மூச்சு வாங்குது, முடியல. பெரிய பாதை போயிட்டு வந்து சின்ன பாதை போறது.
மாட்டாப்புல நேராக தான் இருக்குது.
இந்த இடுப்பு நம்மளாம் நடக்கும்போது செம்ம வலி. உங்களுக்கு நான் ஈஸியா ஐயா மொழியில காமிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா 8வது ஷெட்டு. மரங்களா இருக்கு. ஓகே, போ போ சந்திப்போம்.
அந்த பொண்ணு வர சொன்னது.
அப்பாச்சி மேடு பாட்டம். டாப்பு போனா முடிஞ்சிடும். டாப்பு போனா சரங்குத்தி வந்துடும்.
ஏறி ஏறி, நான் மேல போயிடலாம் வாங்க.
கிளம்புடா.
வாங்க ஏறி பாவா.
இப்போ பார்த்தீங்கன்னா என்ன இது அப்பாச்சி மேடா? அப்பாச்சி மேடு மேலதான் இருக்கும். கன்னி சமயம் வரவங்க இந்த உருண்டை இருக்காங்க பார்த்தீங்களா? இந்த உருண்டையை வாங்கி நம்ம இங்க போடணும். இங்க போடுவாங்க பாருங்க, இந்த இடத்துல போடணும். இந்த இடத்துல ஒரு அழகான அருவி வேற போயிட்டு இருக்கு. இந்த இடத்துல போட்டு இது மட்டும் பண்ணது இல்லாம மேல போயிட்டு சரங்குத்தி குத்தணும்.
பைசா அவங்க கொடுத்த
ஏன் இந்த கையில அந்த உருண்டை இருக்க கிட்டே போடு.
நான் அந்த மட்டன் தான் போடணும்.
ஏய் பவரா போடுறா. வருவாங்க வந்து சாப்பிடுவாங்க.
ஓகே, உண்டை போட்டாச்சு. மேலே போயிட்டு இப்போ சரங்குத்தி குத்தணும். ஃபர்ஸ்ட் வருஷம். ரெண்டாவது வருஷம் பார்த்தீங்கன்னா இது பண்ணோம், கத்தி இது ஒன்று இருக்கும் உட்டில், அதை குத்தணும். இது ரெண்டு கொடுத்துட்டு மூணாவது வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த மணி இருக்குல்ல, இது வீட்டிலேருந்தே கட்டிட்டு இருந்து இங்கே வந்து மணி மண்டபம்னு ஒரு இடம் இருக்கும். அந்த இடத்துல மணியை வந்து கட்டணும். ஆனால் அந்த கட்டுற இடத்துல தான் அவ்வளோ போராட்டமே இருக்கும். இந்த மணி எடுக்கிறதுக்கு நிறைய பேர் வருவாங்க. அவங்க வீட்டில் என்ன வேண்டுதல் என்ன இருந்தால், எதனா பிரச்சனை அந்த மாதிரிலாம் இருந்தால் இந்த மணி எடுத்துட்டு போனால் அந்த பிரச்சனை எல்லாம் சால்வ் ஆகிடும் ஒரு ஐதீகம், அதை எடுத்துகிட்டு போவாங்க. இப்போ இந்த மணிக்கு எவ்வளோ சண்டை வரும்னு தெரியல. இந்த மணிக்கு பார்ப்போம். ஆபியஸ் அப்பாச்சி மேடு டாப் வந்து விட்டோம்.
ಪಂಪಕ್ಕೆ ಹೊರಡುವ ಭಕ್ತಾದಿಗಳ ಅನುಕೂಲಕ್ಕಾಗಿ ಭಗವಂತನ ದೇವಸ್ಥಾನದ ಪಕ್ಕದಲ್ಲಿರುವ
செம்ம
ದೇವಸ್ಥಾನದ ಬುಕ್ ಸ್ಟಾಲ್ನಲ್ಲಿ 2024ರ
ஆள் களைப்பா இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரம் கொஞ்சம் தூரத்துல மேடு முடிஞ்சிரும்.
ಕ್ಯಾಲೆಂಡರ್ಗಳನ್ನು
சரி சமமான நிலப்பகுதி இருக்கும்.
ಮಾಡಲಾಗುತ್ತದೆ. ಶಬರಿಮಲ
சரங்குத்தியில சந்திக்கலாம். ஆபியஸ் இப்ப பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 16 15வது கூண்டு இது, சாரி ஷெட்டு. அந்த ஷெட்டில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து லாக் போட்டிருக்காங்க. பார்க்கலாம் இது எப்போ திறந்து வைக்கிறாங்கன்னா. இப்போ வந்து ஒரு 2 நிமிஷம் தான் ஆகுது லாக் போட்டு. பாப்போம் எப்போ திறந்து விடுறாங்கன்னு. நான் உடனே அப்டேட் பண்றேன் திறந்து விடுறேன், சரிங்களா? அது பாருங்க எப்படி அடைச்சு வச்சிருக்காங்க பாருங்க. ரோப்பை போட்டு அப்படியே போடுறது.
തിരുസന്നിധിയിൽ അയ്യപ്പ ദർശനം കഴിഞ്ഞ് ഭഗവാൻ ഗണപതിയെയും കണ്ടു നമിച്ച് നാഗക്ഷേത്രത്തിൽ വഴിപാടുകളും ആദിപരാശക്തിയായ മാളികപ്പുറ നെയ്യഭിഷേകം നടത്തുവാൻ കഴിയാത്ത ഭക്തജനങ്ങൾക്ക് അയ്യപ്പസ്വാമിക്ക് അഭിഷേകം ചെയ്ത ആടി സിസ്റ്റം നെയ്പ്രസാദം പോലീസ് സ്റ്റേഷന് താഴെയുള്ള കൗണ്ടറിൽ നിന്നും ഭക്തജനങ്ങൾക്ക് ലഭ്യമാണ്.
தமிழ், யோ தமிழ் வா, ஏன் அப்படி போலாம். இந்த மாதிரி தான் ஃபர்ஸ்ட் தடவை பண்றானுங்க. இது வரைக்கும் நான் 2 வருஷம் வந்ததுல இந்த மாதிரிலாம் பண்ணதே இல்லை. இதான் ஃபர்ஸ்ட் தடவை இந்த மாதிரி சிரம சவாலை பண்ணிட்டு இருக்காங்க. கூட்டத்தை கட்டுப்படுத்துறேன், அதை பண்றேன் இதை பண்றேன், அதுவும் அவ்வளோ ஃபோர்ஸ்ஃபுல்லாக பண்றாங்க. இப்போ போலீஸ்காரர் ஒருத்தர் இருமுடியே தள்ளி விட்டார், அவ்வளோ ஃபோர்ஸாக பண்ணிட்டு இருக்காரு.
ദർശനം കഴിയുന്ന ഭക്തജനങ്ങൾ സന്നിധാനത്ത് കൂട്ടം കൂടി
ஓகே, இதுதான் சரங்குத்தி. இங்க சரங்குத்தி வாங்கி இப்போ நம்ம இந்த கன்னிசாமி நம்ம தமிழ் இருக்காரு பாத்தீங்களா, சரங்குத்தி குத்துவாரு. இப்போ நம்ம சரங்குத்தி வாங்கிட்டு குத்துற இடம் பாத்தீங்கன்னா அது பக்கத்துல இருப்பாங்க, அதுதான் குத்துற இடம், சரங்குத்தி குத்துற இடம். இதுக்கப்புறம் பாருங்க, அங்க கேட்டு பிடிச்சி விட்டுனுங்கிறாங்க பாருங்க. வாங்க சரங்குத்தி வாங்கணும். சாமியே ஐயப்பா.
வாங்கிக்கிறீங்களா?
நம்மளோட கன்னிசாமி பாத்தீங்கன்னா சரங்குத்தியும் கத்தி அங்க இங்க இல்ல, அங்க அந்த இடத்துல குத்து. குத்து குத்து, இதுல குத்து, இதுல குத்து, இதுல வேணா குத்துல.
நிக்க வையா.
அதுல கத்திய சேர்த்து குத்து, கத்திய சுட்டாரு குத்து. விட்டாங்க, வா டக்குன்னு போலாம், வா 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 போலாம். சுவாமியே சரணமையப்பா. பாருங்க, இது வந்து இங்க திரும்பி இருக்கோம்.
ஓடி வரத்த புரியல.
16வது ஷெட்டு. இதோட ஷெட்டுக்கு ஆஃப் அவ்வளவுதான். இதுக்கப்புறம் இன்னொரு பெரிய ஷெட்டு வரும். அதுல இருந்து ஒரு லைன் நிக்கிற மாதிரி நின்று 18ஆம் படி ஏறிட்டு நம்ம பாட்டு போயிட்டு இருக்க வேண்டியதா. சுவாமியே சரணமையப்பா. எவ்வளவு கூட்டம் இருக்குன்னு பாருங்க. இதுல லாக் தான் இதுல போட்டு வச்சிருக்காங்க. இந்த ஷெட்டு, இந்த ஷெட்டு நம்பர் பாத்தீங்கன்னா 18. ஷெட்டு நம்பர் 18. இது இந்த லாஸ்ட் ஷெட்டு. வீடியோ எல்லாம் ஒழுங்கா தெரியலன்னா கோச்சிக்காதீங்க. இந்த கூட்டத்துல எதுவும் பண்றதே தெரியல எனக்கு. வீடியோ எதுனா ஒரு மாதிரி ஒழுங்கா தெரியல, எல்லாம் ஒழுங்கா கேட்கலாம். ரொம்ப மணி சாரி கேட்கறேன் உங்ககிட்ட. ஓகே, கன்னிசாமி மூஞ்செல்லாம் பாருங்க. நம்ம நான் கன்னிசாமி நவீன் சாமி தான் இருக்கோம். ஆபியஸ் இது பாத்தீங்கன்னா கூண்டுல போட்டிருக்காங்க. 5C கூண்டு நம்பரு. பாத்தீங்கன்னா இந்த 5C கூண்டு நம்பர்ல எப்போ விடுவாங்க மொத்தம் பண்ணிட்டு வெயிட்டிங் ஹார்ஸ். இப்போ எந்த குரூப்பு போயிட்டு இருக்கு. அதே பாத்தீங்கன்னா சிசிடிவி கேமரால 18ஆம் படி. அதுக்கப்புறம் பக்கத்துல அந்த ஷெட் இருக்கும்ல அந்த இடம் பாருங்க. எவ்வளவு கூட்டம், எவ்வளவு ஸ்பீடா ஓடிட்டு இருக்காங்க. என்னைக்குள்ள நம்ம தரிசனம் பார்ப்போமா கேட்டா டவுட்டு தான். பார்க்கலாம். சொன்ன மாதிரியே தான் கூண்டுல போட்டாங்க. எதுவும் பண்ண முடியாது. எவ்வளவு பேர் இருக்காங்க பாருங்க விவேக் கூண்டுல.
இதனாலதான் அவ்வளவு பிரச்சனையே ஆகுது. கூட்டத்தை கட்டுப்படுத்தி சொல்லிட்டு.
மக்கள் எல்லாம் அதை பாருங்க, கட்டுப்படுத்தாம எகிரி குச்சி வர ஆரம்பிச்சிட்டாங்க. போலீஸாலே எதுவும் பண்ண முடியல.
ஆனா இது உள்ளே பாத்தீங்கன்னா கல்ல அதான் வித்துட்டு இருக்காங்க. ஃப்ரீயா ட்ரிங்கிங் வாட்டர். இது வந்து சிசிடிவி.
18 அப்படின்னு பார்த்தா தெரியும்.
ஒரு 2.5 மணி நேரம் கேப்புக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஓபன் ஆயிடுச்சு கேட்டு. போலாம். சாமி எல்லாம் போறாங்க.
வா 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 வா.
கட் பண்ணுறோம் பாய்.
இதுக்கப்புறம் ரஷ்ஷாவே இருக்கும். நாங்க வேணா பாத்தீங்கன்னா நடப்பாதையில வேணா உங்களை மீட் பண்றோம். இல்லைன்னா 18ஆம் படியில உங்களை பாக்குறோம். பாய். இப்ப டைம் பாத்தீங்கன்னா 11 o'clock தாண்டி போயிடுச்சு. ஒண்ணுமே நாங்க சாமியை பார்க்கல. சாமி நடையும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. 18ஆம் படி மட்டும்தான் ஓப்பன்ல இருக்கு. 18ஆம் படி போயிட்டு ஓப்பன்ல படியேறிட்டு நம்மளோட சாமிமார்கள்கிட்ட போய் நம்ம சேர்ந்துட்டு நாளை காலைல போய் தரிசனம் போனோம் சாமியை. இப்போ நான் படியோட கிளிப்ஸ் எல்லாமே வரும் பாருங்க. ஆனா இது ரொம்ப சுத்த விட்டாங்க. ஒரு 300 மீட்டருக்கோசம் 3 கிலோமீட்டர் மேல சுத்த விட்டாங்க. பாருங்க, எல்லாம் மூஞ்சாடி மாதிரி களைப்பாயிடுச்சு. கனிசாமி பாருங்க தைன்னு நிக்கிறேன். ஓகே, ஜனம் போகாது. பாருங்க, எப்படி போகுது. அப்படியே போயிட்டு இதுதான் பாத்தீங்கன்னா ஷெட்டு. இந்த ஷெட்டு போய் தான் 18ஆம் படி ஏறணும். இவர் எங்க பெரியப்பா. நாங்க வந்து பேக்கில் எங்க அப்பா கிட்ட எல்லாம் மாத்தி கொடுத்துட்டு எல்லாம் வந்துட்டு இருக்கோம். இல்ல இல்லடா ஆகலடா. ஓகே, நாங்க மட்டும் அந்த லைன்ல நான் காமிச்சிருந்தேன் பாத்தீங்களா, அந்த லைன்ல மட்டும் உட்காந்துருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், வந்திருக்க முடியாது. சைட்ல போலீஸ்காரனை ஏமாத்திட்டு சூப்பரா ஓடி வந்துட்டோம். இது ஓடி வந்துட்டா இவ்வளவு பெருமையா சொல்றேன். பட் வேற வழியே இல்ல. செம்ம பசி வேற. 12 மணி மேல ஆயிடுச்சு. ஒண்ணும் பண்ண முடியல. ஏன்னா நம்ம பெரிய பாதை போயிட்டு வந்து எதுவுமே சாப்பிடவும் இல்லை. ஏன்னா வயிறுல வாமிட் வரப்போது சாப்பிடவும் இல்லை. உங்களுக்கு நான் பேசுறத வாய்ஸ் கேக்குதான் கூட தெரியல எனக்கு. சரி ஓகே, 18ஆம் படி பாருங்க. சரி பெருமையா லைட்டா வழி விடு. இந்த இடம் தான் 18ஆம் படி ஏறுவாங்க. மேல 18ஆம் படி அப்படியே கோல்டன் கலர்ல நின்னோம். ஓகே, 18ஆம் படி முன்னாடி விளாக் பண்றோம். இதான் மக்களே 18ஆம் படி. சைட்ல வந்து கருப்புசாமி கருப்பணசாமி 2 பேர் இருப்பாங்க. 18ஆம் படி ஏற போறோம்.
நடுவுல போனோம்னா உன்னால வந்து எத்தனை படிக்க தொட்டுக்க முடியுதோ தொட்டுக்க முடியாது.
அங்க பாத்தீங்கன்னா இந்த நெய் தேங்காய் தெரிகிறதா?
சரியா? 18 தொட்டுக்க முடிச்சாலும் பெரிய விஷயம் தான்.
இந்த தேங்காய் வந்து இந்த சைடு இருக்க ஒரு உடைக்கிறாங்கல்ல,
வச்சு போட்டுருவானுங்க. ஆனா
பொறுமையாக தான் வர ஆரம்பிச்சான்.
அந்த இடத்துல நம்ம உடைக்க போறோம்.
அப்படியே சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம 18ஆம் படி ஏறிட்டு நம்ம ஹோட்டல் கிட்ட வந்துட்டோம். இது பாருங்க, இது வந்து ஷத்ரி, இது வந்து கைலாஷ். இந்த ரெண்டு ஹோட்டல் தான் நம்ம எப்பவுமே ரூம் எடுக்கிறது. நம்ம கன்னிசாமி தான் ரொம்ப சோர்ந்து போயிட்டாப்புல. ஏன்னா ஃபர்ஸ்ட் வருஷமே இந்த அளவுக்கு இங்கே நிற்க சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் வருஷமே இந்த அளவுக்கு ஆனதில்லை. இப்போதான் நானே 2 வருஷம் வந்திருக்கேன் மலைக்கு, இப்போதான் வந்து ஆனது. ரொம்ப கஷ்டமா இருக்குது. 300 மீட்டர் போக வேண்டியதான் 3 கிலோமீட்டர் சுத்த விட்டாங்க. சரி பாய் மக்களே, இதோட அந்த விலாகை முடிச்சுப்போம். இந்த விலாக் பார்த்தீங்கன்னா episode நம்பர் 4. ஏற்கனவே நம்ம சேனலில் மூணு எபிசோடு வந்திருக்கோம். அதெல்லாம் பார்க்கலாம், நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், போய் செக் பண்ணி பாருங்க. ஓகே, இந்த விலாக் நம்ம இந்த ஹோட்டல் வாசல்லேயே முடிப்போம். நாளைக்கு சன்னிதானத்துலேருந்து நம்ம பம்பாய் போகிறதுக்கு, பம்பாயிலேருந்து நம்ம இப்போ எங்கே போகிறோம்னு சொல்லிட்டு நாளைக்கு வந்து விலாகில் எபிசோட் 5ல பார்ப்போம். ஓகே.